அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக மனிதர்களாகிய நமக்கு ஒன்று சந்தோஷமான நிலை, இரண்டாவது நெருக்கடியான நிலை, மூன்றாவது வாழ்வாதார பிரச்சனை. சந்தோஷமான நிலையிலே அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம், குழந்தைகள், சொந்த வீடு, நல்ல வருமானம், நல்ல சம்பாத்தியம், இந்த நிலையிலே எந்த ஒரு குறையும் அல்லாஹ் நமக்கு வைக்கவில்லை. இப்படிப்பட்ட நிலைகளில் நாம் அதிகமாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர் என்பதாக சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்தால் அல்லாஹுடைய அந்த நிஅமத்திற்கு நாம் நன்றி செலுத்தினால் அல்லாஹ் இரண்டு பாக்கியத்தை தருவான். ஒன்று ஜியாதத், அந்த நிஅமத்தை இன்னும் அதிகப்படுத்தி கொடுப்பான். இரண்டாவது ஹிஃபாசத், அல்லாஹ் அந்த நிஅமத்தை பாதுகாப்பான். சந்தோஷமாக இருக்கிறோம், இப்போ நம்ம சொல்கிறோம் அல்ஹம்துலில்லான்னு சொல்கிறோம். அல்லாஹ் அந்த சந்தோஷத்தை பாதுகாப்பான். மென்மேலும் நமக்கு சந்தோஷமான சூழ்நிலைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். இதனால் நாம் அதிகமாக நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது நெருக்கடியான நிலை, குடும்பத்தில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, இது போன்ற நிலைகள். இந்த நிலையில் நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். நம்முடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி. ஆனால் ஒரு நாளைக்கு 70க்கும் மேற்பட்டு 100 தடவை இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள், நபி அவர்கள் ஒரு மஜ்லிஸில் அமர்ந்து எழுவதற்கு முன் ஏறத்தாழ ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி என்பதாக 100 தடவை ஓதி முடித்து விடுவார்கள். நாங்கள் எண்ணியிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். பாவங்களே மன்னிக்கப்பட்ட நபி இஸ்திஃபார் செய்திருக்கிறார்கள் என்றால் நாம் எந்த தூரம்? இதுவெல்லாம் நமக்கு நபி கற்றுத் தருகிறார்கள். ஆக இஸ்திஃபார் செய்வது நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சால்வாக்கும். அல்லாஹ் சொல்கிறான், வமா கான் அல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம். நபியை நீங்கள் இருக்கும் காலமெல்லாம் அந்த மக்களுக்கு வேதனை வராது. இரண்டு பாதுகாப்பு நமக்கு. ஒன்று நபிமார்கள். ஒவ்வொரு சமூகத்திற்கும் அந்த சமூகத்தில் நபிமார்கள் இருக்கும் பொழுது அல்லாஹ் வேதனை அனுப்பவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாமை அந்த ஊரை விட்டு வெளியே வர சொன்னான். பிறகு அல்லாஹ் ஃபிரோனுக்கு அழிவை கொடுத்தான். சமூது கூட்டத்தார், எல்லா நபிமாருடைய வரலாறும் அப்படிதான்.
நம்முடைய நபி இப்பொழுது நம்மிடம் இல்லை. அல்லாஹ் இரண்டாவது சொல்கிறான், இரண்டாவது பாதுகாப்பு, வமா கானல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். இவர்கள் இஸ்திஃபார் செய்யும் காலமெல்லாம், தங்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடும் காலமெல்லாம் அல்லாஹ் அவர்களை வேதனை செய்ய மாட்டான். இஸ்திஃபாரை கொண்டு பிரச்சனைக்கு தீர்வு, இஸ்திஃபாரை கொண்டு அல்லாஹுடைய வேதனையை விட்டு நமக்கு தடுக்கும் இன்ஷா அல்லாஹ். இது இரண்டாவது. மூன்றாவது வாழ்வாதார பிரச்சனை, உணவு நெருக்கடி, எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் பறக்கத்தில்லை. இந்த நிலையில் லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். ரெண்டு முறையில் எது வேணாலும் ஒதுக்கலாம். லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் என்பதாக ஓதிக்கொள்ளலாம், எப்படியும் செய்யலாம். ஹைர். ஆக இந்த திக்ரை லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் என்ற இந்த திக்ரை அதிகமாக ஓதி வாருங்கள். பண நெருக்கடி, வாழ்வாதார நெருக்கடியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாம் பாதுகாப்பு பெறுவோம். சந்தோஷமான நிலையில் அல்ஹம்துலில்லாஹ், கஷ்டமான நிலையில் அஸ்தக்ஃபிருல்லாஹ், வாழ்வாதார நெருக்கடியான நிலையில் லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் என்ற திக்ர்களை பேணுதலாக செய்து வாருங்கள். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்முடைய நல்ல எண்ணங்களை, நோக்கங்களை அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. இது போன்ற நல் அமல்களை நாம் அதிகமாக செய்து அல்லாஹ்வை அடைந்த அறிந்த மக்களாக நம் எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.